வா முத்தம்மா, இப்படி உக்காரு. இருக்கட்டும். என்ன என்னமோ போல இருக்க, உட்காரு பேசிக்கிட்டு இருப்போம்னா இருக்கட்டுங்கிற. என்ன சோழி அங்கிட்டு வந்த? சும்மாதான் அப்படியே வந்தேன். என்னாச்சு? ஆளே என்னமோ போல இருக்க, கேட்டால் சும்மாதான் அப்படியே வந்தேங்கிற. என்ன பிரச்சனை? ஒன்றும் இல்லை. உன்கிட்ட சொல்கிறதுக்கு என்ன, என்கிட்ட சொல்கிறதுக்கு என்னங்கிற, ஆனால் சொல்ல மாட்டேங்கிற. சொல்லு. என் பேத்தியை ரெண்டு சத்தம் போட்டேன், கோச்சுக்கிட்டு அவங்க புருஷ வீட்டுக்கு போயிட்டா. அன்புவா? ஆமாம். அன்பு பிள்ளை அங்கே சண்டை போட்டு தானே உங்கள் வீட்டில் வந்து இருந்துச்சு. நீ என்ன அந்த பிள்ளைய திட்டவும் அந்த பிள்ளை போச்சு. நீ எதுவும் பேசினா கூட கண்டுக்க மாட்டா, நீ திட்டுனாலும் கண்டுக்க மாட்டா. அவள் பாட்டுக்கு அவ போக்கில் இருப்பாளே. இப்போ என்ன நீ திட்டுறதுன்னு சொல்லி அவ அங்கே போயிட்டானா அப்படி என்ன உனக்கும் அவளுக்கும் சண்டை? அப்படி என்ன நீ திட்டுன? இல்லட்டி, சும்மா அந்த முல்லை ஒரு மாதிரி பேசினா அவள் வீட்டில் போய் பேசினப்ப, அதுக்கு தான் வந்து அன்புவை திட்டுனேன். ஏண்டி இப்படிலாம் பண்ணுற, அவனை கல்யாணம் பண்ணாமல் இருந்திருந்தா உனக்கு எங்கேயோ ஒரு நல்ல மாப்பிள்ளையை பார்த்து கட்டி வச்சுருப்போம்ல. இப்போ அவள் உன்னை எவ்வளோ பாடாக படுத்துறா, நீ எதுக்குடி அவனை போய் பண்ணுன, உனக்கு எதுக்குடி அவளை பிடிச்சி அவனை பிடிச்சிச்சு அப்படின்னு தான் திட்டிகிட்டு இருந்தேன். உடனே கரெக்டாக அந்த நேரத்துக்கு கௌதமும் வந்துட்டான். கௌதம்கிட்ட நான் அப்படி திட்டுறேன் அப்படி திட்டுறேன்னு சொன்னதும் அவன் ரொம்ப கோவமாயிட்டான். உடனே நான் கிளம்புறேன், நான் இங்கே வரமாட்டேன், நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு அவன் போயிட்டான். அவளும் போயிட்டான். என்னால் போயிட்டா அவளை வேற. என் மக என்னை அவ்வளோ திட்டு, உன்னால் தானே என் பிள்ளை இப்போ போயிடுச்சு அப்படின்னு என்னை அவ்வளோ திட்டு பேசுது. என்ன செய்கிறதுன்னு தெரியல. கூப்பிட்டாலும் அன்பு வரமாட்டா. நீயே சொல்லு, நான் திட்டி அவ போகலாமா? ஒரு அப்பத்தா தானே நான். அவள் என்ன அப்பத்தான்னு நினச்சிருந்தா போயிருப்பாளா? அப்போ என்ன அப்பத்தான் அவள் நினைக்கவே இல்லை தானே? நீ சொல்லு, நினைக்கல தானே? நினச்சிருந்தா போயிருக்க மாட்டாள்ல. முன்னையெல்லாம் நான் எவ்வளவோ பேசுகிறேன், திட்டுவனே, எதுக்குமே கோச்சிக்காதவ. இன்னைக்கு போகிறா அப்படின்னா அப்படி நான் என்ன பெருசாக திட்டிட்டேன்? அதுவும் அவளையா திட்டினேன், அவள் மாமியாவை திட்டினேன், ஏண்டி அவனை கட்டினேன்னு திட்டினேன். இது ஒரு தப்பா? நீ சொல்லு. இதுக்கு போய் எவளாவது கோச்சுப்பாளா என்ன? இவளுக்கு என்ன கிறுக்கு கிறுக்கு பிடிச்சி போச்சா? அப்புறம் உன் மவ கூப்பிட்டு அவ வரமாட்டேன்ட்டா. என் மவ எவ்வளவோ கெஞ்சி நாட்டி வர முடியாதுன்னு சொல்லிட்டு அவன் கூட போயிட்டா. நானும் சொன்னேன், உன் புள்ள பிறந்தா கூட வந்து பார்க்க மாட்டேன்டி, ஒழுங்கா இங்கேருந்து போனீன்னா இங்கே இருன்னு சொல்லி கூட நான் சொல்லி பார்த்தேன். ம் நான் பார்த்தா என்ன பார்க்காட்டி அவளுக்கு என்ன, அவள் பாட்டுக்கு அவ அவன் கூட போயிட்டா. என்னத்த சொல்கிறதுன்னு தெரியல, எல்லாம் என் நேரம் அப்படி இருக்குது.
சரி சரி விடு, இதனால என்ன? அதனால என்ன, எனக்கும் என் மகளுக்கும் ஒரே சண்டை. அவ ரொம்ப என்கிட்ட சண்டை போட்டுட்டா. போ, என் முன்னாடி நிற்காத, என் மூஞ்சில முழிக்காத, இங்கேருந்து போ. உன்னால் பாரு என் மக இங்கே போயிருச்சு, இங்கே தான் இருப்பேன், குழந்த பிறந்து மூணு மாதம் கழிச்சு தான் போவேன்னு சொன்ன புள்ள இப்போ இப்படி போகுது. எல்லாம் யாரால? உன்னால தானே, உன்னால தானே, நீ இப்படி பண்ணதுனால தானே அப்படின்னு சொல்லி என்னை ஒரே திட்டு. நான் என்ன பேசினாலும் இங்கே இருக்காத, மூஞ்சில முழிக்காத, உன்னை பார்க்க எனக்கு பிடிக்கல, என் முன்னாடி நிற்காத, போ போ போன்னு ஒரே விரட்டு. அதான் இப்படியே இந்த பக்கம் வந்தேன். ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஏன் இப்படி ஆச்சு என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியலை, எதனாலன்னு தெரியலை. இன்னைக்கு இப்படி போய் நடக்குமான்னு நினச்சி கூட பார்க்கல. இங்கிட்டு என் பேத்திக்கிட்ட பொல்லாப்பு ஆயிட்டேன், இங்கிட்டு என் மகக்கிட்ட பொல்லாப்பு ஆயிட்டேன். இன்னைக்கு பொல்லாதவன்னு எல்லாத்துக்கிட்டையும் நல்ல பேரும் வாங்கிட்டேன். இன்னைக்கு என்ன நாள்னு எனக்கு தெரியல போ. அதான் உங்ககிட்ட சத்த நேரம் பேசினா மனசார இருக்குமேன்ட்டு வந்தேன். இது என்னடி கூத்தா இருக்கு? அவ போனதுக்கு நீங்கள் எங்கேண்டியா ஆத்தாவும் மகளும் அடிச்சுட்டு கிடக்குறிய? என்னதான் இருந்தாலும் பாரு, அவளுக்கு மக தான் முக்கியமாக போச்சு. சின்ன வயசுலேருந்து தூக்கி வளர்த்த நீ முக்கியம் இல்லை போல அந்த பேத்திக்காரிக்கும் ஆய் ஆத்தாக்காரிக்கும். எவ்வளவு திமிரு பாருடி. நீ இல்லைன்னா இவளுகெல்லாம் உயிர் பழச்சிருப்பாளுகளா? அவளுகளை எவ்வளோ பாதுகாத்து நீ வச்சிருக்க. அவளுகளுக்கு உன் மேலே கொஞ்சம் கூட இது இல்லாமல் பேசுகிறாளுக. பேசட்டும் பேசட்டும், இப்படி உக்காரு, உன் மாவக்காரியை பார்த்துட்டு வரேன். ஐயா நீ வேற போகாத, இது நான் தான் சொல்லி உன்னை அமுச்சு விட்ருக்கேன்னு அதுக்கு ரெண்டு என்னைய பேசுவா. எனக்கு தேவையா? நீ போகாத போகாத, நீ எதுவும் கேட்க வேண்டாம் விடு. எதுக்கு என்னை கேட்க வேணாங்கிற, போக வேணாங்கிற? நான் போய் என்ன அவள்கிட்ட சும்மா ஒரு இதுக்கு பேசிட்டு வரேன். பேசினா தானே தெரியும் புரியும். நீ இப்படி உட்காரு, நான் போய் அவள்கிட்ட பேசிட்டு வரேன். சரி சரி போ. ஆனால் நான் தான் உன்கிட்ட சொல் சொன்னேன்னு மட்டும் சொல்லிடாத. அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், நீ உட்காரு. என்ன ஒலை வச்சு அடுப்பு மட்டும் எரியுது? இந்த முத்தமாவை காணும். முத்தமாக தான் அங்கே இருக்காளோ? முத்தழகு எங்கே அவளை காணும்? வாங்க பெரியம்மா. வாரது இருக்கட்டும், என்ன பண்ணிட்டு இருக்க? சோறாக்கிட்டு இருக்கியோ? ஆமாம், நான் யாருக்கு ஆக்கி என்னத்தை செய்ய போ. ஏண்டி சலிச்சாப்புல சொல்கிறா, என்னாச்சு? என் வீட்டில் நடக்கிற கூத்தெல்லாம் நீ கேட்ட நீயே ஆச்சரியப்படுவ, அந்த அளவுக்கு நடக்குது. எங்கள் அம்மாவை எதுவும் நீ பாத்தியா? உங்கள் அம்மாவையா? இல்லையே, நான் பார்க்கலையே. அங்கிட்டு தான் வந்துச்சு, பார்க்கலங்கிற. எப்படியும் உன் வீட்டுக்கு தான் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். என்ன நீ பார்க்கலங்கிற? இல்லடி, நெசமாக தான் சொல்கிறேன், நான் அவளை பார்க்கவே இல்லை. பொய் சொல்லாத பெரியம்மா, எனக்கு தெரியும் நீ பார்த்துருப்ப. அங்கே தானே வந்துச்சு. நெசமாக தாண்டி சொல்கிறேன், வரலடி. என்ன அப்படி நடக்குது உன் வீட்டில்? உட்காரு. ஏன் பெரியம்மா கேட்குற? என் மகளை எங்கள் அம்மா பிடிச்சி திட்டி பிடிச்சி பெரியம்மா. இருந்தாலும் அப்போல்லாம் திட்டவே கூடாது, பாவம் இல்லை அவ. அவள் உடனே கோச்சிட்டு அவள் வீட்டுக்கு போயிட்டா. அதுதான் நானும் இங்கே நீ இருக்காத அப்படின்னு சொன்ன உடனே இதுவும் கிளம்பி என்கிட்ட வந்துச்சு. அதான் உங்ககிட்ட கேட்குறேன், உங்கள் வீட்டு பக்கம் இதுவும் வந்துச்சான்னு. இல்லைம்மா, அங்கிட்டெல்லாம் வரலை.
சரி, உன் அம்மா திட்டுச்சுன்னு இந்த அன்பு போகலாமா? என்னதான் இருந்தாலும் அவளுக்கு அப்பத்தா. என்னதான் பேசினாலும் திட்டினாலும் என்றைக்குமே கோச்சிக்காதவ இன்னைக்கு என்ன அப்படி கோச்சிட்டு வீட்டை விட்டு போகிறான்னு கேட்குறேன். அதான் எனக்கும் தெரியல, எதுக்கு அப்படி நடந்துக்கிட்டானே தெரியல. எப்போவுமே போக மாட்டா, இங்கே என்னதான் பேசினாலும் போக மாட்டா, கோச்சிக்க கூட மாட்டா. இன்னைக்கு உடனே கௌதம் தம்பி வந்ததும் அதுக்கிட்டேயும் சொல்லிட்டு அதுவும் கோவப்பட இவளும் கோவப்பட ரெண்டு பேருமே போயிட்டாங்க. இனி நான் வரவே மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டா. நாங்களே வளகாப்பு நடத்தலான்னு பேசிகிட்டு இருந்தோம். இன்னைக்கு இங்கன்னு இப்படியா? அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்கே போக போகிறா? அதெல்லாம் வளகாப்பு நடத்திக்கிறலாம், வீடு நடத்திக்கிறலாம், அதுக்கு இல்லை. ஆனால் பேச மாட்டா, போக மாட்டா, வரமாட்டா, அதுதான் கஷ்டமாக இருக்குது. ஏற்கனவே முல்லை அவங்க வீட்டில் தான் பண்ணுவேன்னு சொன்னுச்சு. இனி எங்களை கூட வீடு தான் விடலையான்னு கூட தெரியலை. விடாமல் என்ன பண்ணுவா? நாங்கள்லாம் எதுக்கு இருக்கிறோம்? பேசி விட்டுற மாட்டோமா என்ன? அதுக்காக நீயே உங்கள் அம்மாவை இங்கே இருக்காத போன்னு வரட்டின? ஆமாம் பெரியம்மா, கோவம் வந்துருச்சு, அதனால தானே அந்த பிள்ளை அப்புறம் போச்சு. அப்புறம் கோவம் வராதா என்ன? உன்னால தானே இப்போ என் மக போச்சு, நீ மூஞ்சிலே முழிக்காத போன்னு சொல்லிட்டேன். அது பாட்டுக்கு கிளம்பி அங்கிட்டு தான் வந்துச்சு, எங்கே போச்சுன்னு தெரியல வேற. ஏண்டி அறிவு இல்லாமல் பண்ணுறியே? அவளே கொஞ்சம் வயசானவ, ஏதாவது வயசானவ கோவத்தில் ஏதாவது ஒன்று பண்ணிட்டா என்ன செய்வ? அது இல்லாமையா நீயும் உன் மகளும் வந்திய? அது இல்லாமல் நீயும் மக மகளும் வாழ்கிறீங்க சொல்லு. அது இல்லை தான், எங்கள் அம்மா மட்டும் இல்லைன்னா நாங்கள் உசுரோடு இருப்போம் இருந்திருப்போமானே என்னன்னு தெரியாது பெரியம்மா. அந்தளவுக்கு எங்களை பார்த்து வளர்த்துச்சு, அது உண்மைதான், இல்லைன்னு நான் சொல்லலை. அது இந்த அன்புக்கு புரியவே இல்லை, ரொம்ப கோவப்பட்டு கத்திட்டா. அவள் போனதை பார்த்துட்டு நான் எங்கள் அம்மாவை பிடிச்சி திட்டிட்டேன். இதுதான் பெரியம்மா நடந்தது. என்னமோ போங்க, ஆக மொத்தத்தில் ஏன் இப்படி நடந்துச்சுன்னு தெரியலை. சரி சரி விடு, உங்கள் அம்மா எங்கள் வீட்டில் தான் இருக்கா, வர சொல்கிறேன், எதுவும் திட்டாத. நான் ஏன் பெரியம்மா திட்ட போகிறேன்? இருக்கிறது ஒரு ஜீவன், அது எனக்காக இருக்குது, அதையும் நான் திட்டிட்டு என்ன பண்ணுறது? அவங்க அப்பாவுக்கு நடந்ததெல்லாம் தெரியுமா? அவர் நாளைக்கு தான் வருவார், அவருக்கு தெரியாத எந்த விஷயமும், வந்த உடனே தான் சொல்லணும். சரி சரி சொல்லி சமாதானத்துக்கு போக சொல்லு, சும்மா அவரை சண்டைக்கு போக சொல்லாமா? அதான் அவர் வரட்டும், அவர் வந்த உடனே தான் நானும் அவரும் போகணும், போய் பேசணும் அவகிட்ட. ஆனால் கோவப்படுறாளா என்னன்னு தான் தெரியல, என்ன ஆனாலும் பரவாயில்ல, போய் பேசணும்னு நினச்சிட்டு இருக்கேன். சும்மா மற்ற நேரம்னா கூட பரவாயில்ல, ஏன்னா இவ மாசமாக இருக்க நேரம், வளகாப்பு நடத்துகிற நேரம், இந்த நேரத்தில் சண்டை போட்டுட்டு இருக்கிறது எனக்கு என்னமோ பிடிக்கல. அதான் அதான் வந்த உடனே நீயும் அவரும் போய் பேசுங்க. ஆமாம் பெரியம்மா. சரி டி, நான் வரேன். ஆ சரி. அன்பு, சாப்பிட்றதுக்கு என்னம்மா கொண்டு வரட்டும்? இட்லியே சுட்டுறவா இல்லை தோசை ஊற்றிட்டு வரவா?
மா, அன்புக்கு தோசைன்னா ரொம்ப பிடிக்கும். தோசையே செஞ்சு கொண்டு வா.
ஆமாத்த, தோசையே ஒரு ரெண்டு போதும், அதை மட்டும் கொண்டு வாங்க.
சரிம்மா, சரி ஒரு தான் தோசையே ஊற்றிடலாம். ஏங்க உங்களுக்கு என்னங்க வேணும்?
எனக்கு மட்டும் ஸ்பெஷலாக என்ன இட்லியா ஊற்ற ஊற்றுவ? பரவாயில்ல பரவாயில்ல, தோசையே சுட்டு கொண்டு வா.
சரி அப்போ எல்லாருக்கும் தோசையே ஊற்றிடுறேன். கௌதம் உனக்குயா?
ஏம்மா எனக்கு தோசை தான்.
ஆ சரியா, அப்போ எல்லாத்துக்கும் தோசையே ஊற்றிடுறேன்.
சீக்கிரம் போ, எங்களுக்கு கூட அப்புறம் ஊற்றி கொண்டு வா. அன்புக்கு டக்குன்னு ஊற்றி கொண்டு வா. பாவம் மாசமா இருக்க பிள்ளை பசிலேயா இருக்கும்.
ஆமாங்க இந்தா போகிறேன்.
என்னடா கௌதமு, உங்க அம்மாவா இது? ஆச்சரியமா இருக்கு. பா உங்களுக்கு மட்டும் இல்ல, எனக்கும் தான் அதுக்கு மேல ஆச்சரியமா இருக்கு. அம்மாவா இதெல்லாம் அப்படின்னு? ஆமா ஐயா, ரொம்ப ஆச்சரியமா தான் இருக்கு. அன்பு என்னம்மா பேசாம அமைதியா உட்காந்துருக்க? என்ன உங்க வீட்டுல நடந்ததை நினைச்சிட்டே இருக்கியா இன்னும்?
ஆ இல்லை மாமா.
அப்புறம் என்ன?
அவங்கள பற்றி நான் ஏன் மாமா நினைக்க போகிறேன்? எங்கள் அப்பத்தா பேசினதெல்லாம் மறக்க முடியுமா என்ன? ஆஹா, அதெல்லாம் மறக்கவே முடியாது. எங்கள் அம்மாவும் அப்பத்தாவை திட்டவே இல்லை மாமா. அது அப்பத்தா தானடி, கேட்டுக்கடி கேட்டுக்கடின்னு தான் சொன்னுச்சு. அதான் என்னால் தாங்கவே முடியல. அதெல்லாம் ஈஸியாக மறக்க முடியுமா என்ன?
சரி சரி விடுமா, எதுக்கு பின்ன அதெல்லாம் நினச்சிக்கிட்டு. வீடு வீடு பார்த்துக்கலாம்.
அன்பு இந்தம்மா. ஆ கொடுங்க அத்தை, சாப்பிடு.
மா என்னது இது?
ஏண்டா தோசை?
அதை பார்த்தா தோசை மாதிரியா இருக்கு உங்களுக்கு.
ஏண்டா அப்படி சொல்கிற? தோசை தான்.
அந்த பிள்ளை எப்படி தெரியுமா சுட்டு சாப்பிடும்? நல்லா முருகலா, நல்லா பெருசா முருகலா சுட்டு சாப்பிடும். ஊத்தாப்பத்தை கொண்டு வந்து வச்சுட்டு தோசைங்கிறா. தோசை தானே அந்த பிள்ளை கேட்டுச்சு.
ஆமாத்த, தோசை நான் எப்படி சாப்பிட மாட்டேன். பரவாயில்ல நான் சாப்பிட்டுக்கிறேன். தோசை எனக்கு இப்படி கதுப்பமாக தாம்மா சுட தெரியும். நான் எங்கிட்ட மறந்து ஊத்தாப்பம் மாதிரி சுட்டுட்டேன், மன்னிச்சிருமா. நான் இப்போ வேற சுட்டுட்டு வரேன்.
ஐயோ இதெல்லாம் என்ன இது? நீ வேற சுட்டாலும் உனக்கு சுட வராது, அது நல்லாவே எனக்கு தெரியுது. இப்படி சுட்டு வச்சுக்கிட்டு இதுல வேற வேற சுட போறியாக்கும். பா இதை பாருங்களே. அட இவ ஒரு லூசுடா. இவளுக்கு சமையலும் தெரியாது, ஒரு மண்ணும் தெரியாது, ஒன்னத்துக்கும் சேர்த்து இல்லை, வேஸ்ட்டுடா. ஒரு தோசை ஒழுங்கா உருப்படியா சுட்டு கொண்டுட்டு வந்து கொடுக்க தெரியுதா பாரு.
ஏங்க நல்லா தாங்க சுட்டேன், என்னமோ தெரியலங்க. அதே எப்போவுமே இப்படி தானே சுடுவேன், உங்களுக்கே தெரியும்ல.
அவன் சொல்ற மாதிரி இதுக்கு பேரு தோசை கிடையாது, ஊத்தாப்பம்.
சரி சரி, இப்போ நான் பெருசாக சுட்டுட்டு வந்து அவளுக்கு தரவா? அத்தை பரவாயில்ல, நான் இதே சாப்பிட்டு.
ஐயோ அன்பு குடு, வேற யாராவது சுட்டுட்டு வரட்டும், இல்லைன்னா நானே சுட்டுட்டு வரவா?
டேய் நான் இருக்கும்போது நீ ஏன் அடுப்படிக்கு போயிட்டு? பரவாயில்ல கௌதம், இந்த தோசையை நானே சாப்பிட்டுக்கிறேன். வேணாம் வேணாம் அத்தை, நீங்கள் வேற எதுவும் ஊற்றலாம் வேணாம், நான் சாப்பிட்டுக்கிறேன்.
அப்ப நீ என்னமோ பண்ணு.
இரு இரு, நான் போய் நல்லதாக ஊற்றிட்டு வரேன்.
ஷோ என்ன சொல்றதுனே தெரியல. பாவம் அந்த பிள்ளை பசியில பசியில இருக்க பிள்ளைக்கு இப்படியா தண்டியெல்லாம் ஊத்திட்டு வந்தா மனசை சாப்பிட முடியுமா?